கும்பம் ராசி நேயர்களை, நீண்ட நாட்களா உங்களுடைய மனசுக்குள்ள எவ்வளவோ கோபங்களையும் எவ்வளவோ சில கவலைகளையும் அடக்கி வச்சிருந்துருப்பீங்க. ஆனால் சமீப காலத்துல அதை நீங்க அந்த கேட்க வேண்டிய ஒரு நபரிடம் நம்ம வாழ்நாள் முழுவதும் ஏன் நம்ம சாகும் வரைக்கும் கூட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்ககிட்ட கேட்கவே கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சு வச்சிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை சமீப காலத்துல கட்டாயம் நீங்க கேட்டிருப்பீங்க. இல்லைன்னா இதுக்கு அடுத்து வருகின்ற காலகட்டத்திலையும் நீங்க கேட்பதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதில் பதிஞ்சிருந்த அந்த கேள்விகளுக்கு ஒரு பதிலானது கிடைக்கும். இத்தனை நாட்களும் இரவுல உங்களால தூங்க முடியாது, கண்ணீர் விட்டு அழுகுவீங்க. எப்பயாவது உங்களை யாராவது கூட இல்லாம நீங்க தனியா இருந்தீங்கன்னா அதை நினைச்சு கண் கலங்கி அழுகுவீங்க. இதனால உங்க தலை சுத்தி ஏன் மயக்க வர்ற அளவுக்கு கூட உங்களுக்கு நடந்திருக்கும். கட்டாயம் இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். ஆனா உங்களுக்கு பிடித்த நபர் நீங்க செய்த சில காரியத்தினால உங்களை விட்டு சென்றிருப்பாங்க, கண்டிப்பா சென்றிருப்பாங்க. ஆனா அதை நினைச்சு நீங்க இன்ன வரைக்கும் வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தொடங்கிட்டே தான் இருக்கும். அந்த ஒரு நபரால உங்களுக்கு மற்ற நபர்களும் மற்றவங்களும் உங்களை மிகவும் தப்பா நினைப்பாங்க. ஆனா உங்க மனசளவுல நான் பண்ணதுதான் தப்பு, அந்த ஒரு வார்த்தையையும் அந்த அந்த செயலையும் மட்டும் நான் இப்போ வரைக்கும் செய்யாம இருந்திருந்தா என் வாழ்க்கை இப்போ எப்படியோ இருந்திருக்கும், நான் பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கை வந்து அமைஞ்சிருக்கும், இந்த ஒரு இடத்திற்கும் நான் சென்று இருக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு இன்னை வரைக்கும் தோணிட்டே இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த ஒரு நபர்கிட்ட நீங்க ஒரு சில விஷயங்கள், ஒரு 2-3 விஷயங்களை கேட்கணும். நான் பண்ணது தப்பு தான், ஆனால் நீ எப்படி என்னை இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை கேட்கணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப நாட்களாக நினைச்சிட்டே இருப்பீங்க. கேட்டால் நமக்குள்ள மரியாதை போயிருமோ அப்படின்னு நீங்கள் கேட்காம கவலைப்பட்டு அதை நினைத்து ஏன் இத்தனை நாட்கள் இத்தனை வருடங்கள் வரைக்கும் நீங்கள் அழுதுகிட்டே இருப்பீங்க. அது அனைத்திற்கும் உங்களுடைய அழுகைக்கு பதில் சொல்லும் விதத்துல இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்களாக கேட்க வேண்டிய அந்த நபரிடம் நீங்க நினைத்த அந்த கேள்வியை கேட்டிருப்பீங்க. இதனால அவங்க மனதளவுல வலி இன்னும் அதிகரித்தாலும் ஆனா அவங்களுடைய கவலைகள் எல்லாமே சுக்கு நூறா போயிருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு கவலைங்கிறதே உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. அதிக நன்மைகள் ஏற்படும். இது வரைக்கும் பத்தி பத்தி யார்ட்டையுமே சொல்ல முடியாம உங்க மனசுல எவ்வளவோ கவலைகள் வச்சிருந்திருப்பீங்க. அது அனைத்திற்கும் இந்த ஒரு நேரத்துல இல்லைன்னா வருகின்ற காலகட்டத்திலேயாவது உங்களுக்கு அதற்கான பதிலானது உங்களை தேடி வரும். நம்ம தான் தப்பு செஞ்சிட்டோமா, இல்லைன்னா அவங்க தப்பு செஞ்சுட்டு அந்த தப்பை நம்ம மேல போடுறாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்ன வரைக்கும் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அது அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு வந்துவிட்டது. இது வரைக்கும் நீங்க எவ்வளவோ மர்மமா இருந்திருப்பீங்க. மர்மமா இருந்து மர்மமா இருந்து எல்லா கவலையும் மனசுக்குள்ள அடக்கி வச்சுட்டே இருந்திருப்பீங்க. யார்கிட்டடா கேட்கறது, யார்கிட்ட கேட்டாலும் நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்மளை ஒருவேளை தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நீங்க நினைத்து பயந்து பயந்து அதை நினைத்து ஒரு ஒரு நாளும் அழுவீங்க. மற்றவங்க எதுக்கு அழுகுறேன்னு கேட்டா கூட நீங்க சொல்ல மாட்டீங்க. அது உங்களுக்கு நெருங்கிய நபராக இருந்தாலும் சரி, நீங்க அதை மற்றவங்ககிட்ட கூறவே மாட்டீங்க. உங்களுடைய வைராக்கியத்துல நீங்க எப்பொழுதுமே இருப்பீங்க. அப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு இதற்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு காலகட்டமும் நீங்கள் நினைத்தது போல உங்களோட வாழ்க்கையானது அமையும். நினைத்து பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் புதிய நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். சந்தித்து அது ஆணோ பெண்ணோ சந்திப்பீர்கள். சந்தித்து அவர் உங்களுடைய வாழ்க்கை துணையாகவும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக அவர்கள் உங்களை தேடி வரலாம். அந்த ஒரு நபரை உங்களுடனே வைத்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இதுக்கப்புறம் வருகின்ற ஒவ்வொரு நாளும் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையானது அமையும். இதுவரைக்கும் கஷ்டம் மட்டும்தான் என் வாழ்க்கையில இருக்கு, நன்மைங்கிறது என் வாழ்க்கையில நடந்ததே இல்லை அப்படின்னு கூறுபவர்களுக்கு நன்மைங்கிறது என் வாழ்க்கையில நடக்கவே இல்லை, என்கிட்ட எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கை இருந்தாலும் சரி, மனசளவுல நிம்மதி இல்லப்பா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்க. இதை உங்களால அந்த ஒரு கவலைகளை யார்கிட்டையும் கூற முடியாது. யார்கிட்ட கூறினாலும் என்ன நினைச்சிருக்கூடுவாங்க அப்படிங்கிறதுனால நீங்களே நினைத்து இத்தனை நாட்களும் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. அது அனைத்திற்குமே ஒரு விடையானது உங்களுக்கு கிடைத்திருக்கும். இதுக்கப்புறம் உங்களுடைய படிப்பு விஷயத்திலும் சரி, நீங்க செய்கின்ற தொழிலிலும் சரி, நீங்கள் நினைத்தது போல உங்களுக்கு உங்க நாட்கள் இனி வருகின்ற காலகட்டத்துல உங்களுக்கு அமையும். நீண்ட நாட்களாக நீங்கள் பேசாமல் இருந்த ஒரு நபரிடம் பேசுவதற்கும் வாய்ப்பானது இருக்கும். அந்த ஒரு நபரிடம் பேசுவதனால் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அது உங்களுக்கு பிடித்த நபராக இருக்கலாம். ஆனால் சமீப காலத்துல அவர்களிடம் நீங்க பேசாம இருப்பீங்க. அவங்கள்ட்ட போயிட்டு உங்களுடைய கவலைகளை கூறுங்க. கண்டிப்பா அந்த கவலைகளுக்கு ஒரு விடையானது கிடைக்கும். இப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளானது எப்படி அமையும், இந்த ஒரு நாள்ல எப்படியெல்லாம் உங்களுக்கு நடக்கப் போகிறது அப்படின்னு காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு நாள்ல கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல மிகவும் ஜாக்கிரதையா இருக்கணும். திட்டமிட்டு உங்களுடைய பணத்தை செலவிடணும். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்பொழுதுமே ஒரு கணக்கு வச்சிருப்பீங்க. பணம் வந்தாலும் சரி போனாலும் சரி, எவ்வளவு நம்மகிட்ட இருந்து போயிருக்கு, அதை நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், எந்த ரூபத்துல எடுக்கலாம், அதை எப்படி நம்ம ஈக்குவல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அப்படி திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். ஆனால் இந்த ஒரு நாளில் நீங்கள் பணத்தை செலவிடுவதன் மூலம் நீங்கள் பணத்தை யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாறுவதற்கு இந்த ஒரு நாளில் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. எனவே யார்கிட்ட நீங்கள் பணத்தை கொடுத்தாலும் சரி, தொழில் விஷயமோ அல்லது புதிய தொழிலை தொடங்குறதாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு பல முறை அந்த ஒரு தொழிலை இல்லாட்டி ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு முயற்சியில அது நம்ம கரெக்டான பாதையில தான் போகிறோமா, கரெக்டான நிலத்தை தான் வாங்க போகிறோமா, கரெக்டான வாகனத்தை தான் வாங்க போகிறோமா அப்படின்னு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா இந்த ஒரு நேரம் நீங்கள் எதை வாங்கி போட்டாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் வந்து முடியும். எனவே நீங்கள் ஆலோசனை மிக்க நபரிடம் கேட்கணும். கேட்டு அவங்ககிட்ட இதை நம்ம வாங்கினா நமக்கு வெற்றி வந்து கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வாங்கி போடுங்க. சும்மா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பரையோ உறவினரையோ நீங்கள் கூட்டு போயிட்டு வாங்கி போட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் தான் ஏற்படும். ஆலோசனை மிக்க நபரை நீங்கள் எங்கே போனாலும் கூட்டுட்டு போங்க. கூட்டுட்டு அவர் சொல்வதை கேட்டு இந்த ஒரு நாளில் நீங்கள் செயல்படுங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றியானது இந்த ஒரு நாளில் கிடைக்கும்.
உங்களுக்கு இந்த காதல் உறவு இந்த ஒரு நேரத்தில் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கையும் சரி திருமண வாழ்க்கையும் சரி, இந்த ஒரு நாளில் மித்த நாட்களை விட உங்களுக்கு பாசம் வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் இருக்கின்ற பாச உறவு அதிகமாகவே கிடைக்கும். ஒருவருக்கொருவர் இணைந்து இந்த ஒரு நாளில் மிகவும் சந்தோஷமா இருப்பீங்க. எதை செய்தாலும் ஒற்றுமையாக செய்வீங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் ஒற்றுமையாக அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய காதல் துணை இந்த ஒரு நேரத்துல இந்த ஒரு நாள்ல உங்கள் மீது அதிகளவு அன்பை வெளிப்படுத்துவாங்க. ஆனா இது வரைக்கும் அப்படி நீங்க வெளிப்படுத்தி பார்த்திருக்கவே மாட்டீங்க. நீங்கள் உங்களுடைய கடின உழைப்புக்கும் இது வரைக்கும் செய்த செயல்களாலும் அவர்கள் உங்கள் மீது கடினமான அன்பை தெரிவிப்பாங்க. உங்களுடைய மனசுல இருக்கிற கவலைகள் அனைத்தையும் அவர்கள் வந்து உங்களிடம் கூறுவார்கள். நீங்களும் உங்களுடைய கவலைகளை கூறுவீங்க. இதனால அவங்க இருவருக்கும் இடையில் இருக்கின்ற அந்த பந்தம் இன்னும் அதிகமாகும். அதிகமாகி அன்பும் அதிகமாக தொடங்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளா உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். எதிர்பாராத சில விஷயங்களும் எதிர்பாராத சில நிகழ்வுகளும் உங்களுடைய மனைவியோ இல்லைனா கணவன் மூலமாகவோ உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல உங்களை தேடி வரும். ஆனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சு பார்த்துருப்பீங்க. கட்டாயம் இந்த ஒரு நாள்ல நடக்கும். குடும்பத்துடன் இந்த ஒரு நாள்ல நீங்க மிகவும் சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுக்கு போனாலும் இந்த கவலைகள் வந்து உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அதனால நீங்க வேலை செய்யற இடத்துலயோ உங்களை சுற்றி நண்பர்கள் இருக்கிற மாதிரி இருக்கிற இடத்துலயோ நீங்க எத்தனை நாள் இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய மனதில் இருந்த கவலை இந்த ஒரு நாள்ல உடைந்து போகும். இதனால் உங்களுடைய வீட்டுக்கு நீங்க அடிக்கடி போவீங்க. மனைவியிடமும் சரி குடும்பத்திடமும் சரி அதிகளவு நேரத்தையும் நீங்க செலவிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளா உங்களுக்கு கட்டாயம் இந்த ஒரு நாளானது இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திடீர் திடீர்னு உங்களுக்கு செலவு ஏற்பட்டுட்டே இருக்கும். நீங்கள் ஒன்று நினச்சி வச்சிருப்பீங்க, இந்த ஒரு செயலை வந்து செய்யணும், புதிய தொழிலை தொடங்கணும், புதிய வாகனங்கள் வாங்கணும், புதிய இடங்களை வாங்கி படணும் அப்படின்னு உங்களுடைய எண்ணங்கள் என்னென்னவோ இருந்திருக்கும். ஆனால் அது அனைத்துமே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு நிறைவேறாது. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவுகள் ஏற்படும். இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். நீங்களும் வாகனத்தில் போகும்போது மிகவும் கவனமாக செல்லணும். நீங்கள் கரெக்டாக போனாலும் எதுக்கு வர்றவங்க கரெக்டாக வரமாட்டாங்க. இந்த ஒரு நாளில் உங்களுக்கு திடீர் திடீர்னு பிரச்சனைகளும் திடீர் திடீர் என்று உங்களுக்கு பணமும் செலவழிவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் பண விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாகவும் செல்லுங்கள். நீண்ட நாட்களாக உங்களுடைய மனதில் கவலைகள் எவ்வளவோ கவலைகள் இருந்திருக்கும். அந்த கவலைகள் அனைத்திற்கும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பதிலானது கிடைத்திருக்கும். அதன் மூலம் உங்களுடைய மனது மிகவும் சந்தோஷமா இருக்கும். இந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம எப்படி கொண்டாடலாம், யார்கிட்ட தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் என்னடா வேணும், இத்தனை நாள் நம்ம ஏன் சாகிற வரைக்கும் கூட போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கும். அது அனைத்திற்குமே ஒரு விடையானது கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருந்திருக்கும். மறக்காமல் இது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா, தற்பொழுது ஏன் இந்த நிமிஷம் கூட உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கலாம், இது நடந்திருக்கா நடந்திருக்கவில்லையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் வாயில கூறுங்கள். உங்களுக்கு வேறு ஏதேனும் கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதையும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. கட்டாயம் உங்களுக்கு நான் அதற்கும் பதிலளிக்கிறேன். மறக்காம உங்களுக்கு தெரிந்த கும்பம் ராசி நேயர்களுக்கும் இந்த